Hello, good morning viewers. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்இ விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது தேங்காய் சட்னிங்க. தேங்காய் சட்னி என்ன பெரிய பிரமாதம்னு கேட்க போகிறீங்களா? தேங்காயே இல்லாமல் தேங்காய் சட்னி செய்ய போகிறோங்க. சிலருக்கு தேங்காய் எல்லாம் ஒத்துக்காது, பிடிக்காது. அந்த மாரி உள்ளவங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, மூணு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், மூணு பல், கொஞ்சம் பொட்டுக்கடலைங்க. இவ்வளவுதாங்க. ஒரு வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயத்தை முழுசும் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாங்க. அதோடு அந்த பச்சை மிளகாயும் நாலு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுக்கணுங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம், அதெல்லாம் நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையும் போட்டு சும்மா லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அதை பரட்டி எடுத்துட வேண்டியது தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து இது தேங்காய் சட்னி இல்லைன்னு சொன்னாதாங்க அவங்களுக்கு தெரியும். இல்லாட்டி அவங்க தேங்காய் சட்னின்னு நினச்சி தான் சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டு தேங்காய் சட்னி மாதிரியே ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்களா? வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இதோட இப்போ அந்த எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாங்க. போட்டு பொறுமையாக அதையும் ஒரு நிமிஷம் அப்படியே பரட்டி விடுங்க. அந்த எண்ணெயிலே பரட்டி விட்டுட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. உப்பும் போட்டு ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவு உப்பு போட்டுவிட்டால் போதுங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இன்னொன்று, இதில் வந்து புளி டேஸ்ட் வேணுங்கிறவங்க ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்திக்கலாங்க. நான் புளி சேர்த்துலைங்க, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாங்க. ஆனால் இப்படி செய்யும்போது அப்படியே தேங்காய் சட்னியோட டேஸ்ட் அப்படியே இருக்கும், தேங்காய் போடாமையே. இப்போ நல்லா இது பண்ணி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. அப்படியே பார்க்குறதுக்கு உங்களுக்கு தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும், சாப்பிடவும் தேங்காய் சட்னி மாதிரியே தாங்க இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு எடுத்து அப்படியே இந்த சட்னியில் போட்டுடலாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி நம்மளுக்கு இப்போ கிடச்சிச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தாளிப்பு எடுத்து போட்டாச்சுங்க. சட்னியில் கலக்கி விட்டு இட்லியோ தோசையோ எதாக இருந்தாலும் சுட சுட எடுத்து வச்சு இந்த சட்னியை போட்டு சாப்பிடுங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு தேங்காய் சட்னியோட டேஸ்ட் என்னவோ அந்த டேஸ்ட் அப்படியே இதில் இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த சட்னியை ஒரு தடவை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வந்து தேங்காய் இல்லாத சமயம் இந்த மாதிரி சட்னி அரைக்குவாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.